தீட்சை ஒரு தூண்டல் செயல்தான். இது சக்தி நிலை நிகழ்வு. shiva படுத்திருந்தாரு, அவரோட உடல் பிரபஞ்சம் பூரா பரவி இருந்துச்சு. அவர்தான் இல்லையே, அவர் அருவமானவர், அவருக்கு பொருள் நிலை வடிவம் இல்லை. பிறகு சக்தி ஆற்றலின் ஒரு பரிமாணம், அவங்க வந்தாங்க, அவரை சுற்றி நடனம் ஆடினாங்க, அப்போதான் அவருக்கு உயிர் வந்துச்சு. பிறகு அவர் வாயிலிருந்து அண்டங்கள் வெளிவந்தது. இதுதான் படைப்பு எப்படி நடந்ததுச்சுங்கிறத மிகச்சரியாக சொல்லுது. தீட்சை அப்படிங்கிறது என்ன செய்யணும்னு சொல்லித்தர்ற குறிப்புகளில் இல்லை.
A bundle of instructions.
இன்னும் சொன்னால் எந்த ஒரு தீட்சையிலையும் இந்த குறிப்புகள் எல்லாம் ஒரு தொந்தரவு தான், இம்சை தான்.
In fact, in an initiation process,
இதை ஏன் இம்சைன்னு சொல்கிறேன்னா, இன்னும் நாம் குறிப்புகள் கொடுக்க காரணம், பெரும்பாலானவங்க இன்னைக்கு இவங்கெல்லாம் படித்தவங்களாயிட்டாங்க, எல்லாமே சொல்லணும் இவங்களுக்கு, இல்லைன்னா பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும். இந்த காலத்தில் இவங்களுக்கு சொன்னால் மட்டும் போதாது, அச்சடித்த ஷீட்லேயும் வேணும், இந்த தீட்சை குறிப்புகள்லாம் வேணும். ஏன்னா இவங்கெல்லாம் படிச்சிட்டாங்களே, இவங்க மூளை பூரா வார்த்தை தான் இருக்குது, உயிர் இல்லை, நிறைய நிறைய வார்த்தைகள், அதனால எல்லாமே வாய்மொழியாக தான் இருக்கணும். சொன்னால் மட்டும் பத்தாது, அதை பிரிண்ட் பண்ணணும், இல்லைன்னா அதை ரெக்கார்ட் பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும். அப்போ தானே அவங்க ஹெட்ஃபோன் போட்டு அந்த குறிப்புகளை தினமும் கேட்க முடியும். தீட்சைங்கிறது வார்த்தை குவியல் இல்லை. இதுக்கு நாம் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போது உங்களுக்கு மின்சாரம் பற்றி தெரியும். இந்த எலக்ட்ரிக் கருவி, இந்த மோட்டார், இதெல்லாம் இதில் இண்டக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க. இப்போ கரண்ட் இருக்குது, மோட்டார் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இண்டக்ஷன் சுவிட்ச் இல்லாமல் இது ஓட முடியாது. அதுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது, அப்படியும் வேலை செய்யாது. ஏன்னா சக்தி தூண்டப்படலை. தீட்சைங்கிறது தூண்டல் போல தான். உங்ககிட்ட தியானத்துக்கு தேவையானது எல்லாமே இருக்குது, அப்படியும் இது நடக்கலை. எதனால் இது நடக்கலை? ஏன்னா இந்த மாதிரி தான் படைப்பே நடந்திருக்கு. நீங்கள் பாரம்பரிய விளக்கப்படி போனால் அது ஒரு விதம். இப்படி நவீன விஞ்ஞானத்துப்படி பேசுனா இதே விஷயந்தான், ஆனால் வேறு வார்த்தையில் சொல்கிறோம். நவீன விஞ்ஞானம் எப்படி எல்லாமே வெறுமையான வெளியாக இருந்ததுன்னு பேசுது.
இன்னைக்கு அவங்க வெறுமைன்ற வார்த்தையை எடுத்துட்டு அது வெளியாக இருந்ததுன்றாங்க. அங்கே பொருள் தன்மை எதுவும் இல்லையாம். ஆனால் வேற ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த வேற ஏதோ ஒன்று என்னன்னு தெரியல, அறிவியலுக்கு தெரியல. அவங்க இன்னைக்கு பரிசோதனை செஞ்சு வெற்றிடத்தில் அதை சுற்றி ஒரு சக்தியை போட்டால் அதுக்குள்ளே இல்லை, அதை சுற்றி அப்போது திடீர்னு வெர்ச்சுவல் புரோட்டான்ஸும் வெர்ச்சுவல் நியூட்ரான்ஸும் அங்கே தோன்றும்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. அப்படின்னா சக்தி விளையாடுறதால தான் படைப்பு தொடங்குதுன்னு அர்த்தம். யோக பாரம்பரியத்தில் ஒரு அழகான கதை இருக்குது. சிவா, சிவாங்கிற வார்த்தையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிவா அப்படின்னா சிவா நான் எது இல்லாததோ அது. இது வெளின்றதுக்கு பொருத்தமான ஒரு விளக்கம். எது இருக்குதோ அது பொருள் நிலை படைப்பு. எது இல்லாததோ அது பிரபஞ்சத்தோட பொருளற்ற பரிமாணம். அதனால சிவான்னா எது இல்லாததோ அது. சிவா படுத்திருந்தாரு, அவரோட உடல் பிரபஞ்சம் பூரா பரவி இருந்துச்சு. ஆனால் அவர் இல்லாத தன்மை, அவர் இல்லை, அவருக்கு பொருள் நிலை வடிவம் இல்லை. பிறகு சக்தி, ஆற்றலின் ஒரு பரிமாணம், அவங்க வந்தாங்க, அவரை சுற்றி நடனம் ஆடினாங்க, அப்போதான் அவருக்கு உயிர் வந்துச்சு. பிறகு அவர் வாயிலிருந்து அண்டங்கள் வெளிவந்தது. இதுதான் படைப்பு எப்படி நடந்துச்சுங்கிறத மிகச்சரியாக சொல்லுது. இன்னும் அண்டங்கள் வெளிவந்துக்கிட்டு இருக்கு, புது புது மண்டலங்கள் தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. காரணம், குறிப்பிட்ட ஒரு சக்தி அந்த இல்லாத தன்மையை தொட்டுச்சு. படைப்புக்கு தேவையான எல்லாமே ஏற்கனவே அவருக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் தூண்டுதல் தேவைப்பட்டுச்சு. அதனால தீட்சைன்றது ஒரு விதமான தூண்டுதல் செயல்முறை தான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்னைக்கு நான் மக்கள்கிட்ட சும்மா இப்படி உட்காருங்க, நான் தேவையானதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒன்றுமே நடக்கலையே, ஏன் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு? அவங்களுக்கு ஏதாவது சொல்லியே ஆகணும். என்ன பண்ணுறது? நவீன காலத்தில் உங்கள் கூட நிறைய பேசிகிட்டே இருக்கணும், உங்கள் கூடவே இருக்கணும். இன்னைக்கு நீங்கள் போய் அந்த தியானலிங்கத்தில் உட்காந்தா எந்த குறிப்பும் இல்லாமலே சும்மாவே தியானம் நடக்கும். அதை இங்கே இப்போவே உங்களுக்கு நான் செய்ய முடியும். கேள்வி கேட்ட பொண்ணோட பேர் என்ன? ஹீனா. ஹீனா, நீங்கள் இங்கிலாந்தில் இருக்கீங்க. இப்போ அங்கே சும்மா விருப்பத்தோடு உட்காந்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் இப்போவே நான் உங்களுக்கு இதை செய்ய முடியும். ஆனால் இப்போது நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டு, இன்னும் படிச்சுட்டு இருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, முழுசாக படிச்சிடலையே.
உங்கள் தலையில் ஏகப்பட்ட வார்த்தைகள், உங்களுக்கு வார்த்தை மட்டும்தான் புரியுது. இதனால தான் குறிப்புகள் வந்திருக்கு. மற்றபடி இது வெளின்றதுக்கு பொருத்தமான ஒரு விளக்கம். இதுக்கு உண்மையாகவே குறிப்புகள் ஏதும் இல்லை. தீட்சைங்கிறது ஒரு தூண்டுதல் செயல்முறை, அது ஒரு சக்தி செயல்முறை. ஆனால் உங்களுக்கு சக்தியை பற்றி பேச வேண்டியிருக்குது, பேசியாகணுமே. சக்தி பற்றி ரொம்ப பேசணும். அப்புறம் அவங்க ஆச்சரியமாக பார்ப்பாங்க,
ஓ, அப்படியா?
இன்னைக்கு குருவாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், நிறையவே பேசணும். நம்ம பேசலைன்னா யாரும் இருக்க மாட்டாங்க இங்கே.
Very few.
சில பேரால் தான் உண்மையிலேயே புரிஞ்சுக்க முடியும். இப்படியே நான் சும்மா உட்காந்து அதிர்ந்தா அவங்களும் இங்கே உட்காந்து அதிருவாங்க. ரொம்ப கொஞ்சம் பேர் தான் அப்படி. இப்போ ஈஷால அப்படிப்பட்டவங்க அதிகமாயிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப பேச தேவையில்லை. ஆனால் பொதுவாக உலகத்தில் பேசியாகணும், பேசணும், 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 பேசிகிட்டே இருக்கணும், கூடவே இருக்கணும்.